என் தங்கச்சி செத்துட்டா, என் தங்கச்சி செத்துட்டா.
என் பேச்சை கேட்காம போறேல்ல, உன் புள்ள முகத்தை கூட பார்க்காம போறேல்ல, போயா போ, அப்படியே போயிடு.
யார் அங்க இலை கவனிடா?
இளைய கவனியா?
பேசாம சாப்பிடுங்க.
அண்ணே அண்ணே, சின்ன முத்து அறுவலோட மண்டபத்துக்கு வராருண்ணே.
என்னடா போய் நம்ம ஆளுங்களை கூப்பிடு.
சரிண்ணே.
ஐயோ, என்ன
நீ பேசாம இரு. என்ன விடுங்கயா, என்ன விடுங்கயா?
நீ ஒண்ணும் கவலைப்படாத மாப்ள, நான் போலீஸ் பாத்துக்கிறேன்.
செவத்த பாட்டி, சின்ன முத்து அருவாளோட வரான், ஓடிருப்பா.
என்னது? சீக்கிரம் போய் ஒளிஞ்சுக்கடி.
வாங்க வாங்க, உள்ள போய் ஒளிஞ்சுக்கலாம். ஐயா நான் உள்ள வர்றேன்.
போயா, அங்க போயா.
ஐயா
சின்னமுத்துக்கு அருவா கொடுங்க, மத்த நான் பாத்துக்கிறேன்.
எப்போ நான் செத்ததுக்கு அப்புறமா? ஐயா ஐயா,
போயா. என் தங்கச்சி செத்துட்டாடா, என் தங்கச்சி செத்துட்டாடா, என் தங்கச்சி செத்துட்டாடா, என் தங்கச்சி செத்துட்டாடா.
சின்னமுத்து, சின்னமுத்து, என்ன ஒண்ணு சின்னமுத்து, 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 சின்னமுத்து,
என் தங்கச்சி செத்துட்டாடா.
சின்ன முத்தண்ணே, விட்டுடுங்க அண்ணா. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், விட்டுடுங்க அண்ணா.
தங்கச்சி கழுத்துல தாலி கட்டாத வேற எவன் கழுத்துல கட்ட விட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டான்டா, சத்தியம் பண்ணி கொடுத்துட்டான்.
அழக்கூடாதுடா, அழக்கூடாது. அக்கிரமத்தை அழிக்கும் போது சாவையே சந்திச்சா கூட ஆம்பளைங்க அழக்கூடாதுடா.
Chinna Muthu, நீ ஏன்டா அழுகிற?
போலீஸ் நம்ம மண்ணில் காலடி எடுத்து வச்சாங்க, அதுக்கு காரணமா நான் இருந்துட்டேன் பாரு. என் குடும்பத்தை பாத்துக்க, என் குடும்பத்தை பாத்துக்க.
ஐயா, தங்கச்சிக்கு கொள்ளி வச்சுட்டு பொறுத்துட்டியே, தாலி கட்டினவனுக்கு என்னையா பதில் சொல்லிட்டு போக போற? என்னையே என் புள்ளைய நடு தெருவுல அனாதையா விட்டுட்டு போறியே, இது உனக்கு நியாயமா இருக்காயா? எவ்வளவு சொல்லியும் கேட்காம போய் விட்டுட்டு இப்ப கையில விலைய மாட்டிட்டு போறியே. ஐயா, இதோ உன் செல்ல புள்ள அம்போன்னு நிக்கிறானே, அவருக்கு பதில சொல்லிட்டு போயா. பதில் சொல்லியா, பதில் சொல்லிட்டு போ. ஐயோ,
ஏய், சின்ன முத்துக்கு எவன் வக்காலத்து வாங்கினாலும் அடிச்சு நொறுக்குங்கடா அவனை. தோப்பு துறவெல்லாம் வெட்டி நாசம் பண்ணுங்க. எவனாவது எதிர்த்து பேசினா போட்டு நொறுக்கு.
பார்த்தா பூக்கையிலோட ஆளுங்க நம்ம ஆளுங்களை அடிச்சிட்டு இருக்காங்க. வாங்க, இங்க இருந்து போயிடுவோம்.
எங்கடா போக சொல்ற?
3 பேர் அருவா welcome பண்ண வந்துட்டு இருக்காங்க.
ஐயோ, நான் அப்பவே சொன்னேன், நான் சொன்ன பேச்சு அந்த மனுஷன்
ஐயோ, இதெல்லாம் பேசிட்டு நேரத்துல வாங்க, இங்க இருந்து போயிடலாம்.
ஐயோ, சீக்கிரமா போங்களேன், சீக்கிரம்.
இதான்ப்பா நடந்துச்சு.
அப்படியா?
நம்ம ஆளுகளை பூரா வெட்டி விட்டாங்க, தோட்டம் துறவெல்லாம் அழிச்சு விட்டாங்க.
ஆத்தா எப்படி இருக்கு? ஆத்தா எப்படி இருக்கு?
அங்கிருந்து நாங்க தப்பிச்சு ஓடி வர்றப்ப ஆத்தா கீழே விழுந்துச்சு. அந்த இடத்துல ஆத்தா செத்து போச்சு.
அந்த மூக்கை என்கிட்ட சொல்லி அவனை நான் விட மாட்டேன்.
ஆத்திரப்படுறதுல அர்த்தம் இல்லை chinna Muthu. எல்லாம் முடிஞ்சு இப்ப சுமூகமாயிருச்சு.
செவந்தம் குழந்தைங்க எப்படி இருக்காங்க?
செவ்வந்தும் குழந்தையும் நல்லா இருக்காங்கப்பா. அவரை நான் வந்து ஜெயில பார்க்க வரமாட்டேன், என்னையும் யாரும் பார்க்காதீங்கன்னு செவந்தி சொல்லிருச்சு. அதுக்கு என்னமோ கோபம் போல இருக்கு.
சரி, அவ விருப்பம். அப்புறம் என்ன?
வாங்க சார், உனக்காக வாதாட வக்கீல ஏற்பாடு செஞ்சிருக்கேன்.
Chinna Muthu, உனக்கும் செவத்த பாண்டிக்கும் ஏற்கனவே முன் விரோதம் இருந்துச்சு. அதனாலதான் நீ செவத்த பாண்டிய கொன்னுட்டேன்னு மூக்கையன் வாக்குமூலம் கொடுத்திருக்கான். ஆனா நான் சொல்றதை நீ சொன்னா தண்டனையிலிருந்து நீ தப்பிச்சுக்கலாம்.
என்ன சொல்லணும்?
உன் தங்கச்சி செவத்த பாண்டிக்கு எடுத்துட்டான், அதனால அவனை வெட்டின. நடந்த உண்மை கோர்ட்ல அப்படியே சொன்னா மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நான் மண்ணை பார்த்து நடக்க கூடாது, தலை நிமிர்ந்து நடக்கணும்னு தான் என் தங்கச்சி மண்ணுக்குள்ள போனா. அவளை அவமான சின்னமாக்கிட்டு நான் வாழ ஆசைப்படல. அந்த உண்மை சம்பவம் ரகசியமாவே இருக்கட்டும். ஓ ரத்தனம், கோர்ட்டு ஏறின குடும்பம் உருட்டதில்ல. வக்கீலு கேசுன்னு வீண் செலவு பண்ணிடாத. நான் இல்லைன்னு சொல்லிட்டு ஊருக்கு செய்யற தர்ம காரியத்தை நிறுத்திடாத.
ம்,
பண்ணைய பார்த்துக்க. என் மாவனை படிக்கவே.
சரிப்பா.
அம்மா, கடுதாசி வந்திருக்குமா?
கணக்குப்பிள்ளை தங்கராசு லெட்டர் எழுதியிருக்கான். பரீட்சை முடிஞ்சு போச்சா, 2 நாள்ல ஊருக்கு வரானா. அம்மா, உங்களுக்கு கடிதம் வந்திருக்கு. நீ போ.
அன்புள்ள செண்பகத்திற்கு உன் அன்புள்ள தங்கராசு எழுதுவது. எனக்கு பரீட்சை முடிந்து விட்டது. நாளை ஊருக்கு வருகிறேன். நாம் வழக்கமாக சந்திக்கும் இடத்தில் சந்திப்போம். இப்படிக்கு பெண் புறாவை தேடும் உன் அன்பு ஆண் புறா. சடையாண்டி சாமி, நல்ல வழி காட்டுங்க சாமி. நான் பரீட்சையில பாஸ் ஆகணும் சாமி. மா, அம்மா,
தங்கராசு, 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 நல்லா இருக்கியாப்பா?
ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. நல்லா இருக்கம்மா.
பரீட்சை நல்லபடியா இருந்தல்ல?
பிரமாதமா எழுதிருக்கம்மா.
ஊருக்குள்ள வரும்போது குளத்துல குளிச்சுட்டு சடாரணி சாமியை கும்பிட்டு வர சொன்னேனே, கும்பிட்டு வந்தல?
குளத்துல இறங்கி குளிச்சுட்டு சாமி காலை தொட்டு கும்பிட்டு தாம்மா வரேன்.
ஐயோ, அப்பா,
எங்கம்மா போற?
ஆத்துல குளிக்க போறேன்ப்பா.
வேண்டாம், உள்ள போ.
அப்பா.
என்னங்க, சின்ன பொண்ணு தானே, ஆசைப்படுறா, போயிட்டு வரட்டுமே.
யார் கூட போற?
அப்பா, என் கூட கமலா, சரோஜால வராங்கப்பா.
போ.
சரிப்பா. அம்மா வரேம்மா.
பத்திரமா போயிட்டு சீக்கிரமா வா.
சரிம்மா.
இனிமே நான் பேசும்போது குறுக்க பேசினேன் நாக்க இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
செண்பகம்,
தங்கராசே,
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ம்.
சூடான மனசு அட சும்மா துடிக்குது, ஆடாத உடம்பு அட ஐயா சிலுக்குது. சூடான மனசு அட சும்மா துடிக்குது, ஆடாத உடம்பு அட ஐயா சிலுக்குது. உன் கண்ணு மொழி ரெண்டும் என்ன தொலைச்சதும் கண்ணி கழிஞ்சாச்சு. உன் 10 விரல் என்ன தொட்ட இடம் மட்டும் மொட்டு விட்டு போச்சு. அட மெத்தைய கண்டதும் மெத்த கொதிக்குது மூச்சு.
சூடான மனசு அடி சும்மா துடிக்குது, ஆடாத உடம்பு அடி அம்மா சிலுக்குது.
கண்ணுக்குள்ள பட்டாம்பூச்சி சுத்தி வரும் சாமி, நாளை பின்ன நான் உசுர் பொழைக்க நல்ல வழி காமி.
கடுங்காத்துக்கு ஏதடி காட்டாத்துக்கு கரையேதடி. சூடான மனசு அடி சும்மா துடிக்குது.
ஆடாத உடம்பு அட ஐயா சிரிக்குது.
கொஞ்சம் கட்டி கொண்ட ராணி பட்டுக்கரங்கள் பட்ட இடத்தில் இனிக்குது சீனி.
நினைக்காமலே மழை வந்தது, விதைக்காமலே கனி வந்தது.
பெண்ணோடு சேராம பேரின்பம் ஏது? சூடான மனசு அடி சும்மா துடிக்குது. ஆடாத உடம்பு அடியம்மா சிலுக்குது.
சூடான மனசு அட சும்மா துடிக்குது. ஆடாத உடம்பு அட ஐயா சிலுக்குது.
என் கண்ணு மூடி ரெண்டும் ஒன்ன தொலைச்சதும் கண்ணி கழிஞ்சாச்சு. என் 10 விரல் ஒன்ன தொட்ட இடம் மட்டும் ஒட்டு விட்டு போச்சு. அடி மெத்தையை கண்டதும் மெத்த கொதிக்குது மூச்சு.
சூடான மனசு அட சும்மா துடிக்குது.
ஆடாத உடம்பு அடியம்மா சிலுக்குது.